Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்து நான் வந்து சமையல் வீடியோ போடலை. சுகம் இல்லாதனால சமையல் வீடியோ போடலை. வரம் கஞ்சி மட்டும் வச்சு அப்படியே சமாளிச்சாச்சு. அப்புறம் வந்து வெளியே போனனால நான் வந்து வீடியோஸ் போடலை ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து நம்ம வீடியோஸ் போட தொடங்கிட்டோம். இன்னும் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ண போகிறேன்னா வந்து பருப்பு கறி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருக்கேன். பருப்பு கறி பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து முட்டை வந்து வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பருப்பு வந்து குக்கரில் வந்து நான் வந்து வேக வச்சுருக்கேன். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து நான் வந்து இப்போ என்ன பண்ண போகிறேன்னா வந்து பீட்ரூட் வந்து கொஞ்சம் வந்து காஞ்சி இருந்தது. எல்லா காய்கறியுமே தீந்தாச்சு. இனி வந்து மண்டே வந்து காய்கறி வாங்கினேன். இருக்க காய்கறியை வச்சு அப்போ பீட்ரூட் வந்து கொஞ்சம் வாடி இருந்தது. அப்போ அந்த பீட்ரூட்டை எடுத்து நான் வந்து இப்போ வந்து பீட்ரூட் பிரவரை நான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறேன். குட்டி பேபிஸ்க்கு பர்த்டேக்கு வந்து நாங்கள் வந்து என்ன வியாழக்கிழமை வந்து வெளியே போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கன்னியாகுமரி இந்த நாகராஜ டெம்பிளுக்கு போய் விசிட் பண்ணிவிட்டு மார்னிங் அப்புறம் வந்து உதயகிரி கோட்டைக்கு போனோம். அங்கே வந்து நான் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி போகும்போது நல்லா இருந்துச்சு, நல்லா கூட்டமாக இருந்தது. இப்போ வந்து ஏதோ அதை மெயின்டெனன்ஸ் பண்ணாமல் வந்து கோட்டை அப்படி வந்து ஆளும் இல்லை, எப்படியோ இருந்துச்சு. இருந்தாலும் சரி போய் பார்த்துட்டு வந்தோம். அப்புறம் நெக்ஸ்ட்டு முடிச்சுட்டு வந்து பத்மநாபபுரம் கோட்டைக்கு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த வீடியோஸ் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் நீங்கள் பாக்கியதாக இருந்தால் அந்த கோட்டைக்கு போயிருந்தீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் உதயகிரி கோட்டையில் வந்து கொஞ்சம் மான் இருந்தது. அப்புறம் வந்து ஒரு இதில் வந்து கிளி இருந்தது. அப்புறம் நான் முன்னாடி போகும்போது வந்து ஒரு இடத்துல வந்து மீன் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய மீன் இருந்தது. அது வித்தியாசமான மீன் எல்லாம் இருந்தது. அந்த இடம் வந்து இப்போ வந்து உடஞ்சி கிடக்குது. அப்புறம் வந்து பிள்ளைங்க விளையாடிய இடத்துலையும் வந்து அது வந்து தூசி எல்லாம் படர்ந்து அப்படி தான் கிடந்தது. எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. ஆனால் வந்து பத்மநாபபுரம் கோட்டை வந்து நான் முன்னாடி போனது போல தான் இருந்துச்சு. ஆனால் வந்து இந்த என்ன உதயகிரி கோட்டையை தான் பார்க்கும்போது வந்து எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. நம்ம அண்ணு போகும்போது வந்து எப் நான் கரெக்டாக வந்து two thousand nineteen December twenty five ஒரு கிறிஸ்மஸ் அன்று தான் நான் வந்து அங்கே போயிருந்தேன். அப்போ வந்து அவ்வளோ கூட்டமாக இருந்தது. வந்து அவ்வளோ கூட்டமாக அவ்வளோ அழகாக இருந்தது. வந்து இப்போ வந்து அது அப்படியே இருக்குது. அதில் வந்து ஃபாரஸ்ட்டுன்னு டிபார்ட்மெண்ட் போட்டிருந்தது. ஒருவேளை அது வந்து அது வந்து இனி காடு ஆகியனால வந்து அந்த இது கோட்டை வந்து இனி வந்து இருக்குது எனக்கு தெரியல. ஒரு அதனால தான் ஒரு வேளை டெவலப் பண்ணாமல் போட்டிருந்தாங்களோ எனக்கு தெரியல. அப்புறம் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் முயல் இருந்தது. அப்புறம் வந்து ஒரு சின்ன மலை பாம்பு போல் இருந்தது. அப்படி கொஞ்சம் இருந்தது. இருந்தாலும் வந்து குறை நம்ம வந்து ஒரு நிழலில் ஒதுங்கி இருக்க வந்து இப்போ வந்து என்ஜாய்மெண்ட் தக்கன பண்ண உள்ளதாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இன்னும் வந்து எல்லா சமையலும் வந்து நான் வந்து முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டோரியை உங்ககிட்ட ஷேர் பண்ணிவிட்டு இப்போ எல்லா சமையலும் வந்து முடிச்சாச்சு. கிச்சனை இனி வந்து க்ளீன் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து ஆஃப்டர்நூனுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னா சூப்பராக வந்து ஒரு முட்டை ரோஸ்ட்டு பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து சூப்பராக வந்து ஒரு பீட்ரூட் வந்து வறுவல். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து பருப்பு கறி. அடுத்தது குட்டி பேபிஸ்க்காக முட்டை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு இவ்வளோ தான்.
ரெண்டு டெய்லி பயிர் கஞ்சி குடித்தாலும் வந்து அது வந்து ஹெல்த்தியாக தான் இருந்தது. அதுவும் டெய்லி நம்ம சோறு சாப்பிடுறது அந்த கஞ்சி வச்சு குடிக்கிறதும் ஆரோக்கியமாக தான் தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.